பார்வை ஒன்றில் காதல் கொண்டார் எந்த நெஞ்செங்கும் உன் பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டார் எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம் காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ. நீ வா.
அங்கே எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க சம்மந்தி. நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்காங்களா?
இங்கே எல்லாருமே நல்லா இருக்காங்க சம்மந்தி. சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் சாப்பிட்டுட்டேன் சம்மந்தி. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ, நான் சாப்பிட்டேன். நான் எதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்னா,
ஆ சொல்லுங்க சம்மந்தி, என்ன விஷயமா ஃபோன் பண்ணீங்க?
அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, நம்ம ஏற்கனவே பேசினது தான். நீங்கள் ராதிகா கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்னு சொன்னீங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லவே இல்லை. அதான் நானே ஃபோன் பண்ணி என்னாச்சுன்னு கேட்கலான்ட்டு.
ஓ, நீங்க அதை சொல்றீங்களா? நீங்க சொன்ன மாதிரியே நான் அவகிட்ட கேட்டேன் சம்மந்தி.
ஆ, அதுக்கு ராதிகா என்ன சொன்னா? அவளுக்கு சம்மந்தம் தானே?
அவ என்ன சொன்னானா சம்மந்தி? ராதிகா, ம் சொல்லுங்கம்மா. உனக்கு நேற்று நடந்ததில் எந்த வருத்தமும் இல்லைல்ல? அம்மா, நேற்று நடந்ததில் எனக்கு ஒரு துளி கூட வருத்தம் இல்லைம்மா. வருத்தம் இல்லைன்னா ஏண்டி இங்கே வந்ததுலேருந்து மூஞ்ச உருன்னே வச்சிருக்க? அம்மா, நான் தான் சொன்னேன்லம்மா, எனக்கு வேலை டென்ஷன், அதான் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, தலைலாம் வலிக்குதுமா, அதனால தான். மற்றபடி நேற்று நடந்ததுக்கெல்லாம் சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு ஒரு துளி கூட வருத்தம் இல்லை. நீ உண்மையை தானே சொல்கிற? உனக்கு வருத்தம்லாம் எதுவும் இல்லையே? அம்மா, நான் உண்மையை சொல்லணும்னா எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்குதான். என்னம்மா சொல்கிற? வருத்தம் இல்லைன்னு சொன்ன, இப்போ என்னடானா வருத்தம் இருக்குன்னு சொல்கிற? அப்போ மாமா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லைம்மா. நான் ஏதோ ஒரு டென்ஷனில் சரின்னு சொல்லிட்டேன். அவங்களும் என்னை பார்க்க வந்துட்டாங்க. ஆனால் எனக்கு இஷ்டம் இல்லை தான். ஆனால் அதை உங்ககிட்ட சொல்லி உங்கள் மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் சரின்ட்டு நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் சரின்னு தலையாட்டிட்டு அன்றைக்கி நான் ரெடியாகிட்டே வந்து நின்னேன். அதுக்கப்புறம் அவங்களே ஏதோதோ ரீசன் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதையும் நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு என்ன நான் நார்மலாக்கிக்கிட்டேன். எனக்கு என்னன்னா, என்னால் நீங்களும் அப்பாவும் அந்த இடத்துல அவமானப்பட்டுட்டீங்களோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் தாம்மா. மற்றபடி அந்த மாப்பிள்ளையெல்லாம் எனக்கு பிடிக்கல தான், அதுலலாம் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை.
இதில் எங்களுக்கு என்னம்மா வருத்தம் இருக்க போகுது? அவங்க உங்ககிட்ட கேட்க சொன்னாங்க, நாங்களும் கேட்டுட்டோம். நீயும் ஏதோ வேலை டென்ஷனில் சரின்னு சொல்லிட்ட. எங்களுக்கு பிடிக்கலன்னு உங்ககிட்ட நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன். நான் மட்டுமா சொன்னேன்? அங்கே நிலா வீட்டில் இருக்கவங்களும் உன்கிட்ட சொன்னான். நீ தான் ஆனால் அதை கேட்டுக்கவே இல்லை. சரி என்ன நடக்கட்டும் நடக்கட்டும்ன்ட்டு நானும் விட்டுட்டேன். சும்மா தானே பார்க்க வராங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு நானும் இருந்துட்டேன். அப்புறம் அவங்களே வந்து என் அத்தை பொண்ணை தான் பிடிச்சிருக்கு, நான் அந்த பொண்ணை தான் கட்டிக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? எனக்குமே மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் இருந்துச்சு, எங்கே நீ இதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுருவியோன்னு. அதெல்லாம் ஒரு வருத்தமும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். நான் நாளைக்கே சரியாயிடுவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரிம்மா. அப்புறம் நிலா. ம் சொல்லுங்கம்மா. அம்மா ஒன்று சொல்லுவேன், நீ அதை கேளு. உனக்கு விருப்பம்னா எங்களுக்கு விருப்பம்தான், உனக்கு வேண்டானா அப்புறம் எங்களுக்கும் வேண்டாம். நீங்கள் என்ன சொல்லி நான் வேண்டான்னு சொல்ல போகிறேன்? நீங்கள் என்னன்னு சொல்லுங்கம்மா. ஒன்றும் இல்லடாம்மா, அன்னைக்கு அவங்க போனதுக்கப்புறம் சம்மந்தி வந்து என்கிட்ட பேசினாங்க. யாரும்மா? மல்லிகாத்தையா? ஆ ஆமாம்மா, அவங்க தான். என்ன பேசினாங்க? உங்கள் சின்ன பொண்ணையும் என் வீட்டு சின்ன பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா என்னன்னு கேட்டாங்க. சரி, அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? எங்களுக்குமே சின்ன மாப்பிள்ளைய ரொம்ப பிடிக்கும், அப்பாவுக்கும் சரி எனக்கும் சரி. அதான் அவங்க கேட்ட உடனே சந்தோஷத்தில் சரின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தேன், உன்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம அவங்கக்கிட்ட நான் சம்மதம்னு சொல்லிட்டேன். அதான் உன்கிட்ட என்னன்னு கேட்கலான்னு. அம்மா, இதில் என்கிட்ட கேட்க என்னம்மா இருக்கு? எனக்கு எது நல்லதுன்னு உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கும் அப்பாவுக்கும் என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. எனக்கு அதில் சம்மதம் தான். நீங்கள் எனக்கு பிடிக்காது, நான் மனசு கஷ்டப்படுவேன்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு என்ன விருப்பமோ அதுதான் எனக்கு விருப்பம். நீ நிஜமாவே சொல்கிறியா? உனக்கு சின்ன மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா? அம்மா, நீங்கள் கேட்குறதால நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். எனக்கு ஏற்கனவே உங்கள் சின்ன மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு. என்னம்மா சொல்கிற? அம்மா, உண்மையதாம்மா சொல்கிறேன். உன்கிட்ட இது வரைக்கும் நான் எதையும் மறைச்சதே இல்லை. நான் என் ஸ்கூல் லைஃப்லேருந்து காலேஜ் லைஃப், ஏன் நான் வேலையில் இருக்கிறத கூட நான் உன்கிட்ட என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். நான் உன்கிட்ட கொஞ்ச நாளாக மறைச்சிட்டு இருக்கேன்னா அது இதை பற்றி தான். நான் மறைக்கணும்லாம் எதுவும் நினைக்கல. கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்னு நினச்சிட்டு தான் விட்டுட்டேன். இப்போ நீங்களே கேட்டுட்டீங்க, அதனால நான் சொல்கிறேன். எனக்கு அவரை ரொம்பவே பிடிச்சிருக்குமா. நீங்கள் சொன்ன மாதிரி நான் அவரையே கல்யாணம் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சந்தோஷமா?
இந்த பதில் தான் சம்மந்தி அவ சொன்னான்.
என்ன சம்மந்தி நீங்கள் எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க, இப்படி சாதாரணமாக சொல்லிட்டு இருக்கீங்க. நல்ல சந்தோஷமாக சொல்லுங்க. நம்ம ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம ரெண்டு பிள்ளைங்களுக்கும் பிடிச்சிருக்குல்ல, அப்போ ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்ல.
அதெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் சம்மந்தி. ஆனால் அதுக்கப்புறமும் அவ ஒன்று சொன்னா.
என்ன சொன்னா?
கல்யாணம் இப்போ வேணாம், நான் ஒரு வருஷம் எனக்கு டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டா.
அவ்வளோதானே, ஒரு வருஷம் தானே, தாராளமாக இருக்கட்டும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அவளுக்கு சம்மதம்ல, நம்மளுக்கு அது போதாதா?
அதுக்கு இல்லை சம்மந்தி, நீங்கள் சொன்ன மாதிரி என் பொண்ணுக்கிட்ட நான் கேட்டுட்டேன், அவ சம்மதன்னு சொல்லிட்டா. ஆனால் சின்ன மாப்பிள்ளை கிட்ட நீங்கள் கேட்குறேன்னு சொன்னீங்க, கேட்டிங்களா என்னன்னு தெரியல. ஒரு வார்த்தை அவர்கிட்டையும் கேட்டுருங்களேன்.
அதுக்கு என்ன சம்மந்தி, அவன்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுறேன். அன்னைக்கு மறுநாளே கேட்கலான்னு நினச்சேன். ஆனால் அவன் திடீர்னு கிளம்பி அங்கே ஏதோ ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்னு அங்கே வந்துட்டான். வந்து இப்போ ரெண்டு நாள் தானே ஆகுது, வேலை அது இதுன்னு ஓடிட்டுருக்கான். சரி அதுக்கப்புறமா கேட்டுக்கலான்னு அர்ஜுனும் விட்டுட்டான். இன்னைக்கு அர்ஜுன் வந்ததும் நான் அவனை கேட்க சொல்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. அவன்கிட்ட கேட்டு என்ன ஏதுன்னு நானே ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
ஆ சரிங்க சம்மந்தி.
இவன் என்ன இந்நேரத்துக்கு வீட்டில் இருக்கான்? இப்போ அவனுக்கு காலேஜ் தானே இருக்கும். இன்னும் காலேஜ் முடிய ஒரு மணி நேரம் இருக்குது, அதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்டான்.
சம்மந்தி.
ஆ ஒரு நிமிஷம் இருங்க சம்மந்தி. டேய் மனோஜ்.
ஆ சொல்லுங்கம்மா.
டேய் என்னடா இந்நேரத்துக்குலாம் வீட்டுக்கு வந்துட்ட? உனக்கு காலேஜ் இல்லையா?
அதெல்லாம் இருக்குமா, நான் பர்மிஷன் போட்டு வந்திருக்கேன்.
ஏன்டா என்னாச்சு, உடம்பு சரியில்லையா என்ன?
மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
டேய் நான் பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு மேலே ஏறி போயிட்டு இருக்க.
அம்மா இருங்கம்மா வரேன்.
என்னாச்சு இவனுக்கு?
சம்மந்தி.
ஆ சொல்லுங்க சம்மந்தி.
சின்ன மாப்பிள்ளையா வீட்டுக்கு வந்துட்டாரா?
ஆ ஆமாம் சம்மந்தி, வீட்டுக்கு வந்துட்டான். ஆனால் அவனுக்கு காலேஜ் முடிய இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது. சீக்கிரமாக வந்துட்டான், அதான் என்னன்னு தெரியல.
சீக்கிரமா முடிஞ்சிருக்கும், அதனால வந்திருப்பாரு.
சரிங்க சம்மந்தி, இருங்க. அவன் தான் இப்பயே வந்துட்டான்ல, அர்ஜுன் வந்து கேட்கட்டும் கேட்கட்டும். இப்போ நானே ஒரு வார்த்தை அவன்கிட்ட என்னன்னு கேட்டுறேன்.
ஆ சரிங்க சம்மந்தி.
மா நான் போயிட்டு வரேன்.
டே டேய் என்னடா இப்போதான் வந்த, உடனே கிளம்பிட்ட? அதுவும் இப்போ என்ன வேற ட்ரெஸ் போட்டுட்டு போற? எங்க போற நீ?
மா நான் கொஞ்சம் வெளியில போறேம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
டேய் எங்க போறேன்னு சொல்லிட்டு போடா.
மா அது சொல்றதுக்குலாம் எனக்கு டைம் இல்லைம்மா, நான் போயிட்டு வரேன், போயிட்டு வந்து சொல்றேன்.
டேய் இங்க வா ஒரு நிமிஷம், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
மா எனக்கு டைம் இல்லைம்மா, நான் சீக்கிரம் போகணும், நான் போயிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் என்ன பேசணுமோ பேசிக்கோங்க. பாய்.
டேய் டேய் இப்போ எதுக்கு காலேஜ் முடியறதுக்கு முன்னாடியே வந்துட்டான். வந்து ரூமுக்கு போயிட்டு துணியை மாற்றிட்டு திரும்பி எங்கேயோ போகிறான். இவனுக்கு என்னாச்சு? யாரை பார்க்க போகிறான்? சமந்தி, அவன் எங்கேயோ வேலை விஷயமா வெளில போகிறானா. நைட்டு நாங்கள் அவன்கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்கிறோம்.
ஆ சரிங்க சம்மந்தி.
அப்பாடா, அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டோம். ஒரு வயசு பையனை ஜாலியாக நிம்மதியாக இருக்க விட்றாங்களா? எல்லா பக்கமும் அணை கட்டி அடிச்சா இந்த மனோஜ் என்ன பண்ணுவான்? டைம் வேற ஆகுது. என்ன வர சொல்லிட்டு இவ இவ்வளோ நேரம் ஆக்குறா பாரு. நீ வாடி இன்னைக்கு உன்கிட்ட எப்படியாவது பேசி அந்த ஃபோட்டோவை எல்லாத்தையும் டெலீட் பண்ண வைக்கல என் பேர் மனோஜ் இல்லடி.
பரவாயில்லையே, நான் சொன்ன டைமுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன்.
இல்லைனா விட்டுறவா போற? அதான் காலேஜில் லீவு போட்டுட்டு, அதுவும் உடம்பு சரியில்லைன்னு லீவை போட்டுட்டு உன்னை பார்க்க ஓடி வந்தேன்.
ம் என்ன நான் பேசிட்டே இருக்கேன், எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறேன்?
அதான் நீங்கள் சொன்ன டைமுக்கு முன்னாடியே அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன். இப்பயாச்சும் அந்த ஃபோட்டோவை டெலீட் பண்ணுறீங்களா?
வெயிட் வெயிட், வந்த உடனே உங்க வேலையை முடிக்கணும்னு பாக்குறீங்க பாத்தீங்களா?
அப்புறம் வேற என்ன, வர சொன்ன நானும் வந்துட்டேன்.
வர சொன்னா வந்துட்டீங்க, அதுக்குன்னு போட்டோ டெலீட் பண்ண முடியுமா என்ன?
அதுக்கு
அதுக்கு ஆ தோ அங்க ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குல்ல?
ஆமாம், அதை கிராஸ் பண்ணி தான் வந்தேன். அங்கே ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குதாம்.
ஆ அந்த ஐஸ்கிரீம் கடையில் போய் எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரீங்களா?
என்ன ஐஸ்கிரீமா?
ஆ லவ் பண்ற பொண்ணுக்கு இது கூட வாங்கி தர மாட்டீங்களா?
என்ன நீ, ஐஸ்கிரீம் தானே, இது கூட நான் வாங்கி தர மாட்டேனா என்ன? இங்கே வெயிட் பண்ணு, தோ உடனே போய் வாங்கிட்டு வரேன். இந்தாங்க மேடம், நீங்கள் கேட்ட ஐஸ்கிரீம்.
Thank you. ம் பா செம்ம டேஸ்ட்டு. வேணுமா?
இல்லை இல்லை, நீ சாப்பிடு, எனக்கு எதுவும் வேணாம்.
வேணானா போ. பா ஜில்லுன்னு காற்று, அலை அடிக்கிற சவுண்டு, பக்கத்தில் நீ, அப்புறம் இந்த குளு குளுன்னு ஐஸ்கிரீம். பா செம்மையா இருக்குல்ல?
ம் ஆமாம், ரொம்ப செம்மையாக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சிட்டியா? இப்போவாது ஃபோட்டோ டெலீட் பண்ணுறியா?
இருங்க இருங்க, அதுக்குள்ளே வா, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்கு, எனக்கு தண்ணி வேணும்.
ஏண்டி இது உனக்கே ஓவரா இல்லை? இப்போ தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்ட, ஐஸ்கிரீம் சாப்பிட்ட உடனே எனக்கு தாகமாக இருக்குது, தண்ணி வேணுங்கிற.
ஆமாம்ல, ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்க கூடாதுல்ல?
ம்
என்ன பண்றது, ரொம்ப தாகமா இருக்கா, அதான். வெயில் ரொம்ப அதிகமா இருக்குல்ல.
ஆமாம் ஆமாண்டி, ஆறு மணிக்கு மேலே தான் வெயில் அதிகமாக இருக்குது. இப்போ என்ன உனக்கு தாகமாக இருக்கு, அவ்வளோதானே? தோ எவ்வளோ பெரிய கடல், இதில் இல்லாத தண்ணியா? எவ்வளோ வேணா குடிச்சுக்கோ, உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இதுக்கு காசு கூட கொடுக்க தேவையில்ல.
என்ன சார் ரொம்ப ஓவரா பேசுறீங்க? உங்க போட்டோ என்கிட்ட இருக்கு. இப்படிலாம் பேசுனீங்க அப்புறம் உங்க போட்டோவை இன்ஸ்டா, ஃபேஸ்புக், ட்விட்டர்னு எல்லாத்துலேயும் போஸ்ட் பண்ணிடுவேன்.
மனோஜ், இவளை இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா உன் தலையிலேயே ஏறி மிளகா அரைச்சிருவா. அதனால இவளுக்கு இப்படிலாம் சொன்னா புரியாது, உன் ஸ்டைலில் சொல்லு, அப்பதான் இவெல்லாம் அடங்குவா. இல்லை நம்மள அவ்வளோதான். ஹோ, ஃபோட்டோவை போஸ்ட் பண்ண போறியா? சரி ஓகே, போஸ்ட் பண்ணிக்கோ.
என்ன இவ்வளோ தைரியமா போஸ்ட் பண்ணிக்கன்னு சொல்றான்? இவனுக்கு பயமாவே இல்லையா?
என்னடி இவ்வளோ நேரம் பம்பிட்டு இருந்தானே, இப்போ திடீர்னு போஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்கிறானே, இவனுக்கு பயமே இல்லையான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமா, உன் ஃபோட்டோ என்கிட்ட இருக்கு, அதுவும் நார்மல் ஃபோட்டோ கிடையாது. நான் போஸ்ட் பண்ணனா என்ன ஆகும்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் இவ்வளோ தைரியமா பேசுற?
செல்லம், என் ஃபோட்டோவை யார் போஸ்ட் பண்ணுறா? ஏன் பொண்டாட்டி தானே, அதில் எனக்கு என்ன கவலை இருக்க போகுது? என் பொண்டாட்டி என் அழகை ரசித்து அவ இன்ஸ்டா, ட்விட்டர், ஃபேஸ்புக்கில்னு அவ ஐடியிலேயே போஸ்ட் பண்ணுறா. அது எனக்கு பெருமை தானே. எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நீ தாராளமாக போஸ்ட் பண்ணிக்கோ.
ஏய் என்ன நான் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறியா? என்னை பத்தி உனக்கு தெரியும், நான் சொன்னா செஞ்சிடுவேன்.
தாராளமாக பண்ணிக்கோடி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி உன்கிட்ட நான் ஒன்று காட்டட்டுமா?
என்ன?
Wait wait wait,
ஏய் இது எப்படி இது எப்படி உன்கிட்ட?
ஒரு நிமிஷம் இருமா. இது மட்டும் இல்லை, இரு இன்னொன்று காட்டுறேன். ஆனால் சொல்லக்கூடாதுடி, இந்த ஃபோட்டோவில் சூப்பராக தான் இருக்க.
ஏய் இந்த போட்டோ இந்த போட்டோ உனக்கு எப்படி கிடைச்சது?
அட இருடி, இது மட்டுமா? இரு இரு இன்னொன்னும் காட்டுறேன். ஹை, இந்த ஃபோட்டோ பாரேன், இந்த ஃபோட்டோல எப்படி இருக்கான்னு கொழு கொழுன்னு இருக்குடி.
ஐயோ ஏய் இந்த போட்டோலாம் உனக்கு எப்படி கிடைச்சது? நீ முதல்ல போனை கொடு.
ஆ ஆ வெயிட் பண்ணுங்க மேடம்.
டேய் உன்கிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன்.
இருடி, எங்க போச்சு எங்க போச்சு? ஆ தோ, இது என்னோட ஃபேவரட் ட்ரீ. பாரேன், இது எவ்வளோ அழகான ட்ரெஸ்ஸு, முயல் குட்டி ட்ரெஸ்ஸு. இதில் போய் மூஞ்ச உருன்னு வச்சிருக்க, ஆனாலும் அழகா தாண்டி இருக்க.
டேய் நீ ஃபர்ஸ்ட் போனை கொடு.
ஆ ஆ ஆ ஏய், இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
இங்க பாரு, சொல்றது கேளு. கூட இந்த மூணு போட்டோ வச்சிருந்தா நீ பெரிய ஆளா?
ஹே, யார் சொன்னா இந்த மூணு ஃபோட்டோ தான் வச்சிருக்கேன்னு? என்கிட்ட இதை விட இன்னும் சூப்பர் சூப்பர் ஃபோட்டோலாம் இருக்கு. நான் உன்கிட்ட ஒரு சாம்பிளுக்கு தான், அதாவது என்கிட்ட உன் சின்ன வயசு ஃபோட்டோலாம் இருக்குன்னு ஆதாரத்தோட காமிக்கிறதுக்காக தான் சும்மா சாம்பிள் மூணு ஃபோட்டோ.
அத குடுன்னு சொல்றல, குடு.
ஆ ஆ ஆ அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துருவேனா என்ன?
ஆமா, உனக்கு இந்த போட்டோ எப்படி? ஏய், நீ சும்மா ஏதோ ஒரு போட்டோ எடுத்து எடிட் பண்ணி தானே வச்சிருக்க.
ஏய், நடிக்காத என்ன? அந்த ஃபோட்டோ எல்லாம் உன்னோடதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சு என்னையே ஏமாத்தலான்னு பார்க்குறியா? உன்கிட்ட என் ஃபோட்டோ இருக்குன்னு சும்மா வாய் வார்த்தையாக தான் சொல்லிட்டு இருக்க. ஆனால் என்கிட்ட ஃபோட்டோவே இருக்குன்னு ஆதாரத்தோட காமிச்சிட்டேன். இதுக்கு மேலேயும் நிறைய ஃபோட்டோ இருக்கு, ஆனால் அதை நான் காமிக்க மாட்டேன்ப்பா.
ஏன் ஏன்?
ஏன்னா அது எல்லாம் என்னோட பர்சனல் ரீ, உன்கிட்டலாம் காமிக்க மாட்டேன்.
ஏய், இங்க பாரு, அந்த போட்டோ எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடு.
ஆஹா, ஆஹா, அது எப்படி முடியும்? என்னாலெல்லாம் டெலீட் பண்ண முடியாது. நீ ஏன் என் ஃபோட்டோ வச்சுட்டு இருக்கும்போது நான் வச்சுக்க கூடாது அவன் ஃபோட்டோவை?
ஐயோ, என்கிட்ட எந்த போட்டோவும் இல்ல. நான் அன்னைக்கு போட்டோலாம் எடுக்கல. சொல்ல போனா அன்னைக்கு என் கையில போனே இல்ல.
நிஜமாவா? நீ பொய் தானே சொல்ற?
ஐயோ, சத்தியமா சொல்றேன், அன்னைக்கு என் கையில போனே இல்ல. காஃபி கப் மட்டும்தான் இருந்துச்சு. நான் வந்த பார்த்தது வேணா உண்மைதான், அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா போட்டோலாம் எடுக்கல. நான் சும்மா உன்னை பயமுறுத்தலான்னு தான் சொன்னேன். மற்றபடி என்கிட்ட போட்டோ அது இதுன்னு எதுவுமே இல்லை, சும்மா தான் சொன்னேன். ஆனா நீ என் போட்டோ உண்மையாலுமே வச்சிருக்க. தயவு செஞ்சு அதை டெலீட் பண்ணிட.
ம், மாட்டேன், டெலீட் பண்ண மாட்டேன்.
ஐயோ, அந்த போட்டோ வச்சு என்ன பண்ண போற?
என்னடி சொல்ற? அது என்னோட பொக்கிஷன்டி, அதை நான் பத்திரமா வச்சிருப்பேன். ஃப்யூச்சரில் நம்ம ரெண்டு பேத்துக்கும் குழந்தை பிறந்துச்சுன்னா, அதாவது பொண்ணு பிறந்துச்சுன்னா அந்த பொண்ணு சின்ன வயசுல உன்ன மாதிரி இருக்கா என்னன்னு நான் பார்த்துக்கலாம்ல, அதுக்கு தான்.
அதுக்கு எதுக்கு போட்டோலாம்? அதான் நான் நேர்ல இருக்கனே, என்ன பார்த்தாலே தெரிஞ்சிட போகுது.
அது எப்படிடி சின்ன வயசுல நீ எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியாது. அப்போ ஃபோட்டோ இருந்தால் தானே என்னால் மேட்ச் பண்ண முடியும்.
ஐயோ மனோ மனோ, நான் தெரியாம பண்ணிட்டேன். ஏதோ சும்மா கெத்துக்காக பண்ணிட்டேன். ப்ளீஸ் ப்ளீஸ், நான் பண்ணதெல்லாம் மறந்துடுறேன். நான் சும்மா விளையாட்டுக்கு தானே பண்ணேன்.
ஆமாம்ல, நீ சும்மா விளையாட்டுக்கு தானே பண்ண, அதேமாரி நானும் விளையாட்டுக்கே பண்ணுறேன்.
ஆமா, இந்த போட்டோலாம் உனக்கு எப்படி கிடைச்சது?
எனக்கு எங்கே கிடைச்சது? அன்னைக்கு அண்ணி காவியா அக்கா கிட்ட எல்லா ஃபோட்டோவும் காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ உன் ஃபோட்டோவும் காமிச்சிட்டு இருந்தாங்க, சின்ன வயசு ஃபோட்டோலாம். அப்போ எங்கள் அண்ணிக்கும் அக்காவுக்கும் தெரியாமல் ஆட்டையை போட்டது. அது ஃப்யூச்சரில் உதவும்னு நினச்சேன், ஆனால் இப்படி உதவும்னு நான் எதிர்பார்க்கலடி.
சொல்லு, உனக்கு எப்படி அந்த போட்டோலாம் கிடைச்சது?
அதுவா? ஐயோ, அதை நான் எப்படி உன்கிட்ட சொல்லுவேன்? எனக்கு ஒரே ஷையாக இருக்கே.
இவன் ஒருத்தன் நேத்து நான் பண்ணதே எனக்கே பண்ணி காட்டுறான்.
சொல்லணுமா? ஃபோட்டோ எனக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொல்லியே ஆகணுமா?
தயவு செஞ்சு மனோ, நார்மலா பேசு, சத்தியமா முடியல.
என்னடி, நேற்று நீ பேசினல்ல, அப்போ மட்டும் எனக்கு எவ்வளோ ஸ்வீட்டாக இருந்துச்சு. இப்போ நானும் அதே மாதிரி தானே பேசுகிறேன். அப்போ உனக்கும் இது ஸ்வீட்டாக தானே இருக்கணும்.
தப்புதான் தப்புதான், நேத்து நான் பேசினது எல்லாமே தப்புதான். உன் காலில் விழுந்து கேக்குறேன்டா, தயவு செஞ்சு சொல்லு, போட்டோ உனக்கு எப்படி கிடைச்சது?
அதுவாடி, நான் கூட கொஞ்ச நாளாக உங்கள் வீட்டில் இருந்தேன்ல, அங்கே ஊரில்.
ஆமா.
அப்போ ஒரு நாள் ஈவினிங் நீயும் உங்கள் அம்மாவும் மார்க்கெட்டுக்கு போறீங்கன்னு போயிட்டீங்க. வீட்டில் நானும் மாமா மட்டும்தான் இருந்தோம். அப்போ மாமா கூட நான் பேசிகிட்டு இருந்தேன். திடீர்னு என்ன நினச்சாருன்னு தெரியல, உங்கள் சின்ன வயசு ஆல்பத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்தார். ஆனால் அண்ணியோட ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ கூட எனக்கு காட்டலடி. என்ன நினச்சாருன்னு தெரியல, உன்னோட ஃபோட்டோ மட்டும்தான் எனக்கு காட்டினாரு. அப்போ தான் எனக்கு பிடிச்ச ஃபோட்டோவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன், உங்கள் அப்பாவுக்கு தெரியாமலே.
ஐயோ மணிகண்டா, உனக்கு இந்த பழக்கம் இன்னும் விட்டு போகலையா? கொஞ்ச நாளா இதெல்லாம் பண்ணலேன்னு சந்தோஷமா இருந்தோம், ஆனா நீ மாறவே இல்லை. உனக்கு யாரையாவது பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடது இல்லைன்னா அக்காவோடது ரெண்டு பேரோட போட்டோயும் அவங்க கிட்ட காமிச்சு சிரிச்சு ரசிச்சு, ஐயோ இப்ப இது எங்க வந்து முடிஞ்சிருக்குன்னு பாரு. நான் இல்லாத போட்டோவை இருக்குன்னு சொல்லி இவனை வச்சு செஞ்சேன். இவன் இருக்கிற போட்டோ வச்சு என்னை இன்னும் வச்சு செய்ய போறான். நல்லா மாட்டினேன்.
ம் ஆடு அதுவாகவே வந்து தலையை கொடுக்கும்போது வெட்டாம விட்டுருவனா என்ன?
நேத்து நான் சொன்ன சேம் டைலாக் அது அவனுக்கு செட் ஆகல, எனக்கு நல்லாவே செட் ஆகுது.
என்ன செல்லம், ரொம்ப தாகமாக இருக்கா? நான் வேணா சில்லுன்னு தண்ணி எடுத்துட்டு வரட்டுமா? இல்லை ஐஸ்கிரீம், ஜூஸ் ஏதாவது வேணுமா?
மனோ மாமா, எனக்கு எதுவும் வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது வேணுமா? நான் வேணா போய் வாங்கிட்டு வரட்டுமா?
அது இப்படி மரியாதையாக பேசணும். இனிமே என்ன வாடா போடா, மனு பேர் சொல்லி கூப்பிடுறது இதெல்லாம் வச்சுக்க கூடாது, ஓகேவா? ஒன்று மாமான்னு கூப்பிடு, இல்லை செல்லம், டார்லிங், பேபி, நீ எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கோ. ஆனால் இனிமே வாடா போடான்னு சொல்லுவ.
ஆ ஆ நான் சொல்லவே மாட்டேன், நான் சொல்லவே மாட்டேன் மாமா. நான் உங்களை இனிமே மாமா மாமானே கூப்பிடுறேன் மாமா. நான் இனிமே உங்களை வட போடன்னு சொல்லவே மாட்டேன் மாமா.
ஆ, இப்படிதான் வாய் நிறையா ஆசையா மாமா மாமான்னு கூப்பிடும்போது மனசுல எவ்வளோ சந்தோஷம், அப்படியே உள்ளுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரியே இருக்கு.
என்ன?
மனோ மாமா, அதான் நான் உங்களை மாமான்னு கூப்பிட்டுட்டேன்ல, நான் பண்ணதுக்கெல்லாம் சாரி கேட்டுட்டேன்ல, அப்புறம் எதுக்கு அந்த ஃபோட்டோ வச்சிருக்கீங்க? நீங்கள் அந்த ஃபோட்டோவை டெலீட் பண்ணிடுறீங்களா?
ம்ஹும். மாட்டவே மாட்டேன். ஃபோட்டோவை டெலீட் பண்ணவே மாட்டேன்.
ம், ம், நான் தான் உங்களை மாமான்னு கூப்பிடுறேன்னு சொல்லிட்டேன்ல, உங்களுக்கு இனிமே நான் மரியாதை தரேன். இனிமே வாட போடன்னு சொல்லவே மாட்டேன். ஃபோட்டோ டெலீட் பண்ணுறீங்களா?
என் முட்டைக்கண்ணி. அச்சச்சோ, உன்னை நான் முட்டைக்கண்ணின்னு சொல்லிட்டேனே. உனக்கு தான் நான் முட்டைக்கண்ணின்னு சொன்னால் பிடிக்காதே.
ஆ இல்லையே, யார் சொன்னா? எனக்கு நீங்கள் முட்டைக்கண்ணின்னு சொன்னாதான் பிடிக்கும். நீங்கள் அப்படியே என்னை கூப்பிடுங்க.
அடிப்பாவி, நல்லா வசமாக மாட்டினதும் எப்படிலாம் நெளிஞ்சு குழஞ்சு பேசுகிறா. ம் உன்னை அவ்வளோ சீக்கிரம்லாம் விட்டுற மாட்டேன்டி. இதை வச்சு என்ன பண்ணுறேன் பாரு.
மனோ மாமா.
ஹே ஹே, இந்த குழையிற வேலைலாம் என்கிட்ட நடக்காது. நான் இப்போ நீ சொல்கிறதெல்லாம் உன் நம்பிட்டு ஃபோட்டோவை டெலீட் பண்ணிட்டேன்னு வச்சுக்க, அடுத்த செகண்டே உன் வாழ ஆட்ட ஆரம்பிச்சிருவடி. அதனால ஃபோட்டோவெல்லாம் டெலீட் பண்ண மாட்டேன்.
மாமா, நீங்க என்ன சொன்னாலும் நான் பண்றேன். நீங்க போட்டோ டெலீட் பண்ணாலும் நீங்க என்ன சொன்னாலும் நான் பண்ணுவேன். அதனால போட்டோ டெலீட் பண்ணுங்களேன்.
அப்படியா? நான் என்ன சொன்னாலும் பண்ணுவியா?
ஐயோ, ஏதோ ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேனே, ஏதாவது எடக்கு முடக்கா கேட்டுட்டாருன்னா என்ன பண்றது?
சொல்லு, நான் என்ன சொன்னாலும் செய்வியா?
ஆ நீங்க சொல்லுங்க, நான் பண்றேன்.
எனக்கு உடனே ஒரு ஹக் கொடுத்து கிஸ் வேணும்.
முத்தம் தானே, தாராளமா தரேன். வீட்டுக்கு போய் தரேன்.
ஓ அப்படியா? அப்ப சரி. எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லைப்பா. அதனால என்னாலலாம் ஃபோட்டோ டெலீட் பண்ண முடியாது. நீ கிளம்பு கிளம்பு.
என்ன திடீர்னு மழை பெய்யுது?
மழை பெய்யுதுன்னு அப்படியே நின்றுட்டு இருக்க, வா வா கிளம்பு.
என்ன கிளம்பவா? அப்ப நீங்க கேட்டது?
இது இப்போ ரொம்ப முக்கியமாடி, மழை பெய்யுது, வா வா. என்னடி வேடிக்கை பார்த்துட்டே இருக்க, வா.
மனோ.
ஏய் என்னடி மழை பெய்யுது பாரு, இங்க பாரு, நீயும் நானுமே நனைஞ்சிட்டோம், வா போகலாம்.
நனைஞ்சா நனைஞ்சா போகட்டும்.
ஏய் என்னடி நனைஞ்சா நனைஞ்சா போகட்டும்னு சொல்ற, அப்புறம் உனக்கு தான் மறுநாள் உடம்பு சரியில்லாம போயிடும், வா வா.
போகட்டும். எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ என்னை பார்த்துக்க மாட்டியா?
நான் பார்த்துக்காம உனக்கு உடம்பு சரியில்லைனா மட்டும் இல்லை, உன்னை எப்பயுமே நான் பார்த்துப்பேன். ஆனால் என்னால் இப்போ இங்கே உன்னை பார்த்துட்டு இருக்க முடியாது, அதனால வா வா.
மனு.
என்னடி?
நீ கேட்டல, நான் இப்ப கொடுக்கட்டுமா?
ஏய் அது நான் சும்மா விளையாட்டுக்கு கேட்டேன்டி, அதுக்குன்னு இப்படியா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வா வா நம்ம கிளம்பலாம்.
மனு.
நான் சொல்கிறதுக்கு பதில் சொல்லு. நீ கேட்டதை நான் இப்போ தரட்டுமா? Say yes or no.
ஏய், மழை வருதுடி. எனக்கு ஒன்றும் இப்போ வேணாம், நான் வேணா வீட்டுக்கு வந்து வாங்கிக்கிறேன்.
ம், எனக்கு இப்போ கொடுக்கணும்.
ஏய், என்னடி பண்ற நீ? இப்படிலாம் பிடிவாதம் பிடிக்காதடி, ஒழுங்கா வா. யாராவது பார்த்தாங்கன்னா அசிங்கமாயிடும்.
யார் பார்த்தா எனக்கு என்ன? எனக்கு இப்போ கொடுக்கணும்.
ஏய், நீ கொடுக்கறதெல்லாம் ஓகே தான், எனக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என் செல்லம் கொடுக்குற முத்தம் இந்த மழை அழிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? முத்தம் அப்படியே தண்ணியிலே கரைஞ்சிருமே. அதனால நம்ம வீட்டுக்கு போகலாம். நீ அங்கே எவ்வளோ வேணா கொடுத்துக்கோ, இந்த மழை ஒன்றும் பண்ணாது. அதை நான் பத்திரமா எடுத்துட்டு போகிறேன்.
ம், நான் கொடுக்குற முத்தத்தை உன்கிட்ட இருந்து யாராலையும் அழிக்க முடியாது. இந்த மழை மட்டும் அழிச்சிருமா என்ன?
ஓ, அப்போ இந்த மழை அழிக்காதா?
யாராலையும் அழிக்க முடியாது.
அது எப்படி?
ம், எப்படின்னு இப்போ காட்டுறேன்.
நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே, மொத்த உலகமுமே அடடா சுத்த மறந்துருச்சே. நெத்தி நடுவுல லங்கரு சுத்துது, நெஞ்சு குழியில கவுளி கத்துது, தீ கங்குல பால் சட்டிய போல் பொங்குறேனே. ஏ பொட்ட புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிருச்சே, ஒரு கண்ணு குட்டி புள்ள கண்டு துள்ளி குதிச்சிருச்சே. எத்தனையோ.
இப்போவும் நான் கொடுத்த முத்தம் மழையில் கரைஞ்சிருச்சா?
ம், அதுதான் மழையில கரையாத மாதிரி கொடுத்தியே, அப்புறம் எப்படி கரையும்?
அசந்தா போல அள்ளி புட்டானே, அடிமனதில் அண்டி புட்டானே. மிளகா பூ போல என்னுள்ள அழகா பூ பூக்க விட்டானே.
இப்பவாது கிளம்பலாமா?
வெக்கத்துல விக்க வச்சானே, வெப்பத்துல சிக்க வச்சானே, பசுப்புறனே மழுப்புறனே சொதப்புறனே, அலங்காரி
இல்லை இன்னமும் மழையில கரையுதா கரையிலையான்னு டெஸ்ட் பண்ண போறியா?
எனக்கு ஓகே தான்.
அழட்டிக்கிட்டேனே அலங்காம அள்ளி புட்ட.
அடிங்க,
ஏன் உங்களுக்கு ஓகே இல்லையா?
எனக்கெல்லாம் ஓகே தான்ப்பா. ஆனால் நாளைக்கு உனக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன சொல்லக்கூடாது.
பரவாயில்ல, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் பார்த்துப்பீங்கல்ல?
பார்த்துப்ப பார்த்துப்பேன், அதுக்குன்னு இப்படியெல்லாம் நின்றுட்டு இருக்க முடியாதுமா. வா வா கிளம்பலாம்.
ம்.
என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க?
எங்கே உன்னை கூட்டிச் செல்ல சொல்வாய் எந்தன் காதல் மெல்ல.
என் பெண்மையும் இளைப்பாறவே உன் மார்பிலே இடம் போதுமே.
ஏனென்று இடைவெளி குறைகிறதே,
மெதுவாக இதயங்கள் இணைகிறதே.
உன் கைவிரல் என் கைவிரல் கேட்.
என்னங்க, என்ன பண்ணுறீங்க?
பிரபா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டி.
சந்தோஷமா இருக்கீங்களா? ஏன், என்னாச்சு? ஏதாவது புதுசாக டெண்டர் வந்திருக்கா என்ன?
ஐயோ அதெல்லாம் இல்லடி, இது வேற விஷயம். ஆனா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
சரி, சந்தோஷமா இருக்கீங்கன்னு நல்லாவே தெரியுது. அது என்னன்னு சொன்னால் நானும் சந்தோஷப்படுவேன்ல.
நீ சொன்னல காவியா மாறிட்டாங்கன்னு, அவங்களுக்குள்ள நிறைய சேஞ்சஸ் பார்த்தேன்னு சொன்னல, அவங்க மனசு மாறிட்டாங்கன்னு கூட சொன்னியே.
ஆமாம் சொன்னேன். ஆனால் நீங்கள் தான் அதை நம்பவே இல்லையே.
அப்ப நம்பலடி, ஆனா இப்ப நம்புறேன்.
அப்போ நம்பலை, இப்போ நம்புறீங்களா? ஒய், எதனால் எதனால் இந்த மாற்றம்?
ம் எனக்குள்ள சந்தேகம் கிளியர் ஆயிடுச்சு. அதனால இப்போ நான் நம்புறேன், முழுசா நம்புறேன், அவங்க மாறிட்டாங்க.
அதான் எப்படின்னு கேட்டேன். அன்னைக்கு நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் நம்பலை. இப்போ திடீர்னு வந்து சந்தேகம் கிளியர் ஆயிடுச்சு, நான் நம்புறேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? எனக்கு ஒன்றுமே புரியல, என்னன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா?